உங்களுக்கு ஒன்றை சொல்லட்டுமா? வரலாற்று பூர்வமான ஒன்றை சொல்லட்டுமா? ராமர் கோயிலை நீங்கள் கட்டினீர்கள். அப்பவே கவிஞர் வைரமுத்து சொன்னார், ராமர் கடவுளா மனிதனா? ராமர் கடவுள் என்றால் கடவுள் பிறப்பு மற்றவர், இறப்பு மற்றவர், பிறப்பற்ற கடவுளுக்கா பிறப்பிடம் தேடுவீர்? ராமர் மனிதன் என்றால் மனித கடவுளுக்கா மசூதி இடித்தீர் அப்படின்னு கேட்டார். ராமரே ஏத்துக்கல, இந்த ராமர் கோயிலை திறந்தது தப்புன்னு சங்கராச்சாரியரே சொல்லிட்டார். அதற்கு பின்னும் வீம்பு பிடிச்சி அந்த ராமர் கோயிலை திறந்தாங்க. அது ஒரே இடம், ஒரு பள்ளிவாசல், ஒரே இடம். சுத்தி இருக்கிற எல்லா தொகுதியிலும் நீ அவுட்டு, தெரிஞ்சுக்க. அது ஒரு பொது சொத்து, அதை இடிச்சு அதை உன் இஷ்டத்துக்கு கட்டின. சுத்தி இருக்கிற ஒத்த தொகுதியில நீ ஜெயிக்கல, ஒரு தொகுதியில ஜெயிக்கல. வரலாற்றை மறந்துடாதீங்க, ஒரு தொகுதியில ஜெயிக்கல. யாரை நம்புகிறோமோ இல்லையோ, இந்த படைப்பாளனின் படைப்பினங்களுக்கு ஏற்ற மார்க்கத்தை பின்பற்றும் இந்த முஸ்லிம் சமூகம் ஏக இறைவனின் உதவியையும் தீர்ப்பையும் நம்பிக்கொண்டிருக்கிறோம். எப்படி ராமர் கோயில் என்று ஒன்றை பாபர் மசூதியை இடித்துவிட்டு நீ கட்டியதற்காக ஒற்றை சீட்டில்லாமலே அல்லாஹ் உன்னை கேவலப்படுத்தி இழிவுபடுத்தினானோ, இந்தியா முழுக்க இருக்கும் பொது சொத்தில் கை வைத்த உன்னை இந்தியா முழுக்க ஓட ஓட விட்டு விரட்டி அடிக்கும் பொறுப்பை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான்.
தக்பீர்.